டிவி பாதுக்கு சைக்கிளா சைக்கிளா
கேஜி பாண்டியன் வழங்கும் சைக்கிள். வர்ற மாட்டுக்கு அண்ணன் கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு மெத்தை, பப்பீஸ் மெத்தைகள்.
பா. வலிச்சு நத்த மாட்டுக்கு ஒரு மெத்தையும் ஒரு சைக்கிள் மட்டும்.
அண்ணன் கே கே அண்ணன் கே ஒரு சைக்கிள், ஒரு மெத்தை, ஒரு தங்க காசு.
தங்க காசு வேற இருக்குப்பா. ஒரு ஆள் பிடி பார்ப்போம்.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
பிடிச்சிட்டு ஒரு தங்க காசு, ஒரு மெத்த, சைக்கிள் இவ்வளோ வாங்கிட்டு போயிடலாம். வெளிச்சி நத்தம் சுரேந்திரன் மாடு பிடிச்சு பாரு.
இருபத்தஞ்சா
ஒரு ஆள் பிடி பார்ப்போம்.
இருபத்தஞ்சாயிரம் மதிப்புள்ள பரிசு பொருள். மாட்டப்பொடி பரிசை வாங்கிக்க.
ஒரு ஆள் பிடிச்சா வாங்கிக்கலாம்.
காளையா காளையனா
பாப்போம்பா. அந்த சைடில் இருக்க இந்த மாட்டுக்கு சொந்தக்காரன் மட்டும் இருக்க மாத்தால சூப்பர். விட்டுறாத விட்டுறாத, கடைசி வரைக்கும் போ. அழகுடா அழகுடா. பிரைஸ பூரா வாங்கிட்டு பாப்பா.
தரமா வாப்பா தம்பி, வாயா வாயா.
வீரன் வெற்றி பெற்றார். ஏய் இந்த மாட்டு இந்த மாட்டு உரிமையாளர் தவிர மத்தவங்க வெளியேறுங்க.
முடிஞ்சு.
ரெண்டு பேர் தானே, எத்தனை பேர் இருக்கீங்க?
அண்ணே நீங்க எந்த மாட்டுக்கு வந்தீங்கண்ணே?
இத்தனை பேர் எதுக்கு பாருங்க? வெளியேறுங்கப்பா, வெளியில போப்பா,
வெளியே போங்கண்ணே, போங்கண்ணே, வெளியே போங்கண்ணே, அங்கிட்டு போய் நில்லுங்கண்ணே.
வெளியே போப்பா.
பரிசு பொருள்
அடுத்தது விழுந்துருச்சு. அது அந்த அந்த மாட்டுக்கு பிடிச்சவங்க. ஏய் அந்த மூலையில இருக்கவங்க எல்லாம் கிளம்புங்கப்பா. எதுக்கு நிக்கிறீங்க? ஸ்லீப்பை கொடுங்க. என்ன மாடுனே சொல்லல, நீ கையில வச்சுக்கிட்டு. அடுத்தது
பப்பி சொல்லுங்க ஒரு மெத்தைகள். பண மாட்டுக்கார் வாங்க. பப்பி சொல்லுங்க ஒரு மெத்தைகள். அண்ணே மாட்டுக்காரனே வாணே.
மதுரை நாராயணபுரம் திமுக கவுன்சிலர் வாசுகி சசிகுமார் மாடு. வாசுகி சசிகுமார் மாடு, மதுரை நாராயணபுரம். அதுக்கு ஒரு சைக்கிள் வா.
அண்ணன் கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மதுரை நாராயணபுரம் மாடுப்பா. அழகியா சூப்பரா ஏத்தி விட்டு போதியா, சூப்பரா ஏத்தி விட்டு போகுதுப்பா.
அண்ணன் கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஆ ஆ மாட்டுக்காரங்க கூடயே நிக்க கூடாதுங்க எப்பயுமே. அப்படியே கூட்டு போங்க.
சரி அப்படியே கூட்டு போயிருந்தேன், கூட்டு போயிருந்தேன், தாராளமா கூட்டு போயிருந்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிரைஸ் வாங்கிட்டு கூட்டு போங்க, கூட்டு போங்க,
கூட்டு போனேன் அண்ணே, கூட்டு போயிருந்தேன். எதுக்கு நீ அண்ணே கூட்டு போயிருந்தேன்?
கூட்டு போங்க. பிரைஸ்.
அடுத்தவங்க மாணவத்தர் போடும், கூட்டு போயிருந்தேன்.
திருச்சி மாவட்டம் பொன்மலை கலியன் மாடு.
வேடிக்கையில சூப்பரா வேடிக்கை காட்டுறேனே, போயிட்டு வானே.
திருச்சி மாவட்டம் கல்கண்டார் கோட்டை பொன்மலை மாடு.
அண்ணே நிப்பாட்டுண்ணே, இதோட போதும்ண்ணே. கமிட்டி கமிட்டி
தம்பி அந்த மாடை கூட்டு போப்பா. ஏ இங்கிட்டு ஏப்பா கூட்டு போறீங்க?
கமிட்டி, இன்னும் நாலு பேச்சுக்கு ஆள் இருக்கு.
நடந்து அங்கிட்டு தானே கூட்டு போங்க.
நிப்பாட்டுங்க, நாலு பேச்சுக்கு ஆள் இருக்கு. ஆ நிப்பாட்டுங்க.
எல்லாரும் என்னமோ மாடு என்னமோ உலகம் சுத்தி காட்டுற மாதிரி. திருச்சி மாவட்டம் கல்கண்டார் கோட்டை பொன்மலை கலியன் மாடு. உலக புகழ்பெற்ற Alanganallur ஜல்லிக்கட்டிற்கு வருகை தந்திருக்கும் பூமிநாதன் சட்டமன்ற உறுப்பினரை வருக வருக என வரவேற்கிறோம்.
கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள். கேஜி பாண்டியன் வழங்கும் சைக்கிள். ஹோட்டல் மதுரை சரவணபவன் அழகர் கோயில் ஒரு சிறப்பு பரிசு, ரொக்க பரிசு. கேஜி பாண்டியன் வழங்கும் சைக்கிள்.
திருப்பாலை அடுத்த மாடுப்பா. திருப்பாலை பாலவன்.
எப்பா இந்த மாட்டோட இந்த சிற்று முடிய போகுதுப்பா. திருப்பாலை பாலபன் வீரர். ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு.
கேஜி பாண்டியன் ஒரு சைக்கிள்.
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, போதும், இதோட நிப்பாட்டுங்க.
பரிசு இல்லை, பரிசு இல்லை, பரிசு இல்லை.
ஏய் மாடை
ஏய்
மாடை கழட்டு
அவருங்க, மாடை வைக்கிறீங்க.
மாட்டை சீக்கிரங்கப்பா, ஒரு ஆள் பிடிக்கணும்பா.
பா.
மாடு பிடிபட்டது.
கேஜி பாண்டியன் சைக்கிள் ஒன்று.
அடுத்த மாடு ஸ்லிப்பு.
மாட்டுக்காரர் வந்து மாடு வாங்கி போ.
அவனியாபுரம் சின்னையா மாடுப்பா.
மாட்டுக்காரர் கொடு. அடுத்த அடுத்த மாடு
அவனியாபுரம்
ஏய்
கழட்டுங்கப்பா.
சின்னையா மாடு.
அடுத்த மாடை கழட்டுங்க. அடுத்த மாடை கழட்டுப்பா. ஏஆர்எஸ் வழங்கும் சைக்கிள் ஒன்று.
ஒரு ஆள் பிடிக்கணும். மாடு வெற்றி பெற்றது.
ஏஆர்எஸ் வழங்கும் சைக்கிள் ஒன்று. சைக்கிள்.
எப்பா ஸ்லிப்பை கொடுப்பா. என் மாடை காட்டிலும் ஸ்லிப்பு தான் ரொம்ப ஸ்லோவா வருது.
அடுத்த மாடு அப்பா ஏஆர்எஸ் வழங்கும் சைக்கிள்.
அடுத்தது வாடிப்பட்டி பேரூராட்சி சேர்மன் மு பால் பால் பாண்டியன் அவர்களின் மாடுப்பா.
பணம் கொடுத்தாரு எங்க பணம்? சரி, ரைட் ரைட்.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க வைப்பான். வாடிப்பட்டி
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. தங்க காசு இந்த மாட்டுக்கு.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
சூப்பர் பிடியா, சூப்பர் பிடியா, அழகியா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, சூப்பர்.
வீரர் வெற்றி பெற்றார்.
வந்து வந்து தங்க காசை வாங்கிக்க. தங்க காசை வாங்கிக்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அடுத்ததாக
அப்பா அமைச்சர்கிட்ட போய் தங்க காசு வாங்கிக்க.
பூலாங்குறிச்சி கருப்பையா அவர்களின் காளைப்பா.
அப்பா அடுத்த மாடு, அடுத்த மாடு.
வேகமா காளையை கழட்டுங்கப்பா.
மாடு வருது. அடுத்த மாடு தலை கட்டுதுப்பா. மாடை பிடிங்கப்பா. ஏ மாடு தலை கட்டுது, பிடிக்க.
அடுத்தது வலசை உடப்பன் மாடுப்பா.
இப்போ மாட்டை தலை பிடிக்குது. இப்போ மாட்டை பிடிங்கப்பா.
அடுத்தது வலசை உடப்பன் மாடு.
அப்பா ஒரு சைக்கிள் ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். ஏஆர்எஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடை விரட்டி விடுங்கப்பா. மாடை விரட்டு,
வலசை உடப்பன் மாடு.
மாடை விரட்டி விடுங்க. மாடை விரட்டுப்பா. அப்ப மாடை விரட்டுங்க.
எப்பா மாடை விடுங்கப்பா, தள்ளி விடுங்கப்பா. வாழை பிடிக்காத, கயிறை போட்டு இழுப்பா.
அடுத்த மாடு. ஏ அடுத்த மாடுப்பா.
கயிறை கயிறை போட்டு இழுங்க.
ஏய் மாட்டை அவுத்து விடியா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
வலசை உடப்பன் மாடு. இப்ப கழட்டி விடுங்க, சீக்கிரம் சீக்கிரமா கழட்டி விடுங்க.
தங்க காசா. அடுத்த மாடு விடு. தங்க காசா. என்ன பண்றது?
ஏ என்னப்பா, ஏய் என்ன நடக்குன்னே கீழே தெரிய மாட்டேப்பா.
ஏ பா அடுத்த மாடை விடுங்கப்பா. ஏப்பா அடுத்த மாடை விடுங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடை விடுங்கப்பா.
ஏப்பா மாடை வந்து வேகமா கழட்டி விடுங்கப்பா. அதான் வெளியில வருது.
ஏ மாடை அறுத்து விடுங்கப்பா. மாடை அறுத்து விடுங்க. அறுத்து விடு.
ஒவ்வொரு மாடுக்கும் அஞ்சு நிமிஷம் லேட் ஆகுப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
இதே ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
சூப்பரியா, அழகியா அழகியா.
மாடை பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள்.
விட்டுறா விட்டுறா, கடைசி வரைக்கும் போ, கடைசி வரைக்கும் போ.
அந்த மாடுக்கு என்னப்பா சைக்கிளா?
வீரன் வெற்றி பெற்றான்.
கொண்டு போப்பா. போ. அடுத்த மாடு, அடுத்த மாடு. இந்த சைக்கிள் டோக்கன் மாடு உரிமையாளர் சைக்கிள் டோக்கன் வாங்கிக்க.
அடுத்தது குருவித்துறை பி ஆர் சாமி மாடு.
Cycle token. அடுத்த மாடு அறுக்கும் ஏஆர்எஸ் வழங்கும் சைக்கிள் வாங்கிக்க. அடுத்த டோக்கன், அடுத்த மாடு.
அடுத்த மாடு அடுத்த மாடு மாடை விடு மாடை. இந்த மாடுக்கு ஏஆர்எஸ் வழங்கும் சைக்கிள் ஒன்று.
குருவித்துறை பி ஆர் சாமி மாடு. தம்பியை கொஞ்சம் வேகமா கழட்டி விடுங்க.
ஏஆர்எஸ் வழங்கும் சைக்கிள். ஏ ஏ
ஏய் கயரோட கழட்டாங்கப்பா.
பூரா கிட மாடுப்பா பிடிக்க.
சூப்பர் மாடியா, அழகு அழகு. மாடு பக்கத்துல போங்கப்பா.
மாடு சூப்பர் சூப்பரு மாடு சூப்பர்.
இல்லை மாட்டுக்காரு அங்கிட்டு போயிருங்க, இங்கிட்டு கூப்பிடாதீங்க, அங்கிட்டு போயிருங்க.
அன்னைக்கு மாட்டை கொண்டு மாட்டை அழுத்து கொடுக்கல.
மாட்டுக்காரங்க அங்கிட்டு போயிருங்க. அடுத்த மாடு என்னப்பா?
அடுத்த மாடு அடுத்த மாடு அழுத்து விடுப்பா.
ஏப்பா
ஆ மாடு வெற்றி பெற்றுச்சுப்பா.
மாடு வெற்றி வெற்றி அனுப்புப்பா.
மாட்டுக்கார டோக்கன் வந்து சைக்கிள் வாங்கிட்டு போ.
அடுத்தது
மாடை அடுத்த மாடை கழட்டு.
புதுக்கோட்டை மாவட்டம் திமுக ஒன்றிய கவுன்சிலர் நாராயணன் மாடுப்பா.
அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு. கேஜி பாண்டியன் சைக்கிள் அவர்கள்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் வழங்கும் சிறந்த காளைக்கு ஒரு கார் பரிசு.
அடுத்த
சிறந்த காளை அடக்கும் வீரர்களுக்கு ஒரு கார் மற்றும் பைக்.
அடுத்த மாடை அழுத்துடு.
சிறந்த காளைக்கு பைக் வழங்கி கொண்டிருக்கிறார் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் மற்றும் தமிழக முதல்வர் வழங்கும் ஒரு கார் ஒரு கார் பரிசளிக்கிறார் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள்.
மாடை கழட்டி விடுங்கப்பா. இப்போ மாடு வெட் அடுத்த மாடு
சிறந்த காளைக்கு சிறந்த காளையருக்கு பரிசளிக்கிறார் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள். இந்த காளைக்கான சிறந்த பரிசை எந்த காளை தட்டி செல்ல போது, காளையருக்கான சிறந்த பரிசை
ஏ அடுத்த
பா.
எந்த காளையர்கள் தட்டி செல்ல போறீங்கன்னு தெரியல.
அடுத்த மாடு விட சொல்லுங்கப்பா.
பிடிங்க,
அடுத்த மாடு வந்து புதுக்கோட்டை மாவட்டம் திமுக ஒன்றிய கவுன்சிலர் மாடுப்பா.
அறுத்து விடுங்கப்பா. வர வர அறுத்து விடுங்கப்பா.
தம்பி அண்ணா பிரைஸ் அறிவிங்க. ஏ இந்த
சூப்பர், பிடிங்க
அடுத்த மாடு
மாட்டுக்காரங்க அங்கிட்டு போப்பா, மாட்டுக்காரங்க அங்கிட்டு போங்க.
பிடிங்க, மாடுபிடி வீரர்கள் பிடிங்க.
ஏய் மாட்டுக்காரங்க முன்னாடி போங்கப்பா,
அடு அடு அடுத்த மாடை அவுத்து விடுங்கப்பா.
மாட்டுக்காரங்க முன்னாடி போ.
ஏன் மாடை அவுக்க மாட்டேங்குது?
ஏய் மாடை வேகமா கழட்டுங்கப்பா.
பிறவாடியில பா பா பிறவாடியில மாடை கொஞ்சம் வேகமாக
என்னதான் ஆச்சு?
எப்பா மா காளை வெற்றி பெற்றது.
கொண்டு வாங்க, உள்ளர கொண்டு வாங்க, மெதுவாக கொண்டு வராதீங்க.
இது மாட்டுக்காரவங்க
மாட்டுக்காரங்க இங்க நிக்கிறீங்க போங்க.
மாட்டை கூட போங்க, இங்கே எங்கேயா போவீங்க.
காளை எப்பா காளையின் உரிமையாளர் காளை எப்படிங்க தம்பி? எல்லா மித்தவங்கெல்லாம்
மாட்டுக்கார் கவுரு வர்ற, மாட்டுக்கார் கவுரு.
காளையின் உரிமையாளர் காளை எப்படிங்க தம்பி?
ஏப்பா மாடு
முன்னூத்தி பதினேழு முன்னூத்தி
அடுத்த மாடு
மாடை
பதினேழுங்க வாயா, முன்னூத்தி பதினேழு. டேய் தம்பி மேலே ஏற, அங்க வாடா தம்பி, ஒரு நிமிஷம். வீரர்கள் காளை
அடுத்த மாடை விடுங்கப்பா.
வச்சுட்டு. ஏப்பா புதுக்கோட்டை மாவட்டம் குருவித்துறை திமுக ஒன்றிய கவுன்சிலர் மாடுப்பா. ஏப்பா அந்த மாட்டுக்காரங்க இந்த சைடு நீங்க அங்கிட்டு இருந்து கூப்பிடுங்கப்பா. இந்த சைடு இருந்தா எப்படி வரும்?
சைக்கிள்
தம்பி.
அந்த சைடு போப்பா.
இந்த மாட்டுக்கு சைக்கிள் போட்டாச்சு. சைக்கிள் தான்ப்பா போட்டிருக்கேன், வந்து வாங்கிட்டு போங்கப்பா.
மாண்புமிகு தமிழக முதல்வர் ஒரு சிறந்த காளைக்கான பரிசு ஒரு கார், சிறந்த மாடுபிடி வீரருக்கு ஒரு கார் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர்களால் வழங்கப்படுகிறது.
மாடை விரட்டுங்கப்பா, மாடை விரட்டுங்கப்பா. வாங்கிட்டாங்க வாங்கிட்டேன் வாங்கி வாங்கியாச்சு வாங்கியாச்சு. அடுத்த மாடு அடுத்த மாடு மாடை மாடு வரலையா?
மாடு என்ன ஆச்சுங்க, வெளியேற மாட்டேங்குது.
பா பூரா அந்த கெட மாடுகளை தயவு செய்து இந்த கெட மாடுகளை கொஞ்சம் வெளியே இது பண்ணுவீங்கன்னா சரியா இருக்கும்.
கொஞ்சம் வேகமா
வர்ற கெட மாடு பூரா உள்ள நின்றுக்கிறது.
டேய், இப்போ முதல்ல உங்கள் ஸ்டேஜில் கமிட்டியை தவிர பூரா பேர் இறங்குங்க.
வெளியே வெளியே வெளியில
மொத்தத்தில் இப்போ நானூற்றி முப்பத்தஞ்சு மாடு வச்சிருக்கிறீங்க, அவுத்துருக்கீங்க. பூரா மாட்டையே வைக்கல, பின்னுக்கே வைக்கல, உட்காந்து கதை பேசிட்டு இருந்தீங்கன்னா எத்தனை மாடு வைக்க போறீங்க?
மாடு அவுத்துக்கு.
எங்கிட்ட வைக்கிறது? ஐநூறு மாடு கூட வைக்க முடியல. உட்காந்துக்கிட்டு பூரா ஆள் பூரா அதுக்கான வேலையை அங்கிட்டு பின்னுக்கு என்னன்னு பாரு, அது என்னன்னு பாரு மாடு.
கவரை போட்டு இழுங்க பாத அந்த
ஏய் கவுரு மாடு கவுரு போடுறியா இல்லையா? இந்த போலீஸ் அந்த முதல்ல மாட்டுக்கார வெளியேற்றுங்க.